Kadavul Arul YouTube channel அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். 16/8/2024 வெள்ளிக்கிழமை, ஆடி மாதத்தின் கடைசி நாள், வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதம் ஒவ்வொரு ஆண்டுமே வருகிறது. பெண்களுக்கு மிகவும் மகத்துவமான விரதம் என்று சொன்னால் அது மிகையாகாது. காரணம் என்று சொன்னால் என்னவென்று கேட்டால், ஒரு ஆண் உழைப்பிற்காக வெளியில் செல்கிறான். அவர் நல்லபடியாக வியாபாரங்கள் செய்தோ தொழில் செய்தோ இல்லை அடுத்தவிடம் பணியாளாக இருந்து கொண்டோ நிம்மதியாக வீட்டிற்கு வர வேண்டும், வாழ்நாள் செழிக்க வேண்டும் என்று பெண்கள் வீட்டில் விளக்கேற்றி தினமும் இறை வழிபாடு செய்வார்கள். உழைப்பு என்பது ஆண் என்று சொன்னால் அந்த உழைப்பின் பெருமை, உழைப்பிற்கான ஒரு மகத்துவம், இந்த உழைப்பின் தன்மை, உழைப்பிற்கு கிடைக்க வேண்டிய ஊதியம், இவைகிட்ட வரவழைக்கக்கூடிய ஒரு தன்மை என்று சொன்னால் அது பெண்களுக்கு மட்டும்தான் உண்டு. ஆகையால் ஒவ்வொரு ஆண்களுமே பெண்களை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இது இங்கு யதார்த்தமான ஒரு உண்மை. இந்த லக்ஷ்மி வழிபாடு என்பதனால், லக்ஷ்மி என்றாலே செல்வம் என்பது அனைவருக்குமே தெரிந்த விஷயம். இன்றைய சூழ்நிலையில் பொருளாதார பற்றாக்குறை, ஒரு வீடு வாங்க வேண்டும், வாகனங்கள் வாங்க வேண்டும், 4 இடங்களுக்கு சுற்றுலாக்கள் சென்று வர வேண்டும் என்ற ஆசை யதார்த்தமாக அனைத்து மனிதருக்கும் இருக்கக்கூடிய விஷயம்தான். அதற்கு பொருளாதாரம் மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்கிறது. அந்த தடை வருடம் பொறாமல் வராமல் நம்மளை பாதுகாக்க வேண்டும் என்று மகாலட்சுமியை வேண்டி இருக்கக்கூடிய ஒரு விரதம் தான் இந்த வரலட்சுமி விரதம் என்று சொல்லக்கூடியது. லக்ஷ்மி, அஷ்டலக்ஷ்மி நாம் சொல்கிறோம். அஷ்டலக்ஷ்மியை வழிபாடு செய்யணும் சொல்லுது. அஷ்டலக்ஷ்மி என்பது எல்லா இடத்திலும் ஆலயங்கள் அமைவதில்லை. அதற்குண்டான பூஜைகளும் சரியாக நடக்கிறதா என்று சொல்ல முடியாது. இந்த மாதிரி தன்மையில தான் இந்த வரலட்சுமி விரதம் அஷ்டலட்சுமியின் மொத்த சுரூபம்தான் இந்த ஆதிலட்சுமி என்று சொல்லக்கூடிய இந்த வரலட்சுமி என்றது விஷயம். பொதுவாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பெண்கள் வீட்டில் லட்சுமி பூஜை கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதை பற்றிய ஒரு விவரமான ஒரு பதிவு நான் பிறகு தருகிறேன். இந்த வரலட்சுமி நோன்பு அன்று காலையில் வீட்டை பெருகி சுத்தமாக மண்டபங்கள் ஸ்தாபிக்க முடிஞ்சால் மண்டபங்கள், இல்லை என்றால் சிறியதாக ஒரு கொலு வீட்டிற்கு அளவு வைத்து ஒரு பலகை மீது வாழை இலை வைத்து அதில் பச்சை அரிசி வைத்து அதில் ஒரு கலசம் ஸ்தாபிதம் செய்து அதற்கு மஞ்சள் தடவிய தேங்காயை வைத்து மாவிலை தேங்காயெல்லாம் வைத்து மகாலட்சுமியை ஆவாகனம் செய்து நோம்பிருந்து பூஜை செய்வார்கள். இதற்கு நைவேத்தியமாக உப்பு கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை, சூரணம் செஞ்ச இனிப்பு கொழுக்கட்டை, அப்புறம் அவங்களால முடிஞ்ச பட்சண பதார்த்தங்கள், அப்புறம் பழ வர்க்கங்கள், அப்புறம் இந்த இது இட்லி, இதெல்லாமே செஞ்சு நைவேத்தியம் படைக்கக்கூடியதுங்கிறது நமக்கு ஒரு வரைமுறைப்படுத்தியிருக்காங்க முன்னோர்கள் வந்து. இதை செய்து அந்த பூஜை முடித்த பிறகுதான் நாம் ஆகாரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை செய்வதால் என்ன பலன்? வருடம் பூரா நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாபங்களிலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும். இந்த லக்ஷ்மி அஷ்டகங்கிற இதில் மந்திரங்களில் ஒரே ஒரு ஸ்லோகம் வரும். நமஸ்தே கருடாரூடே டோலாசுர பயங்கரி சர்வ பாப ஹரே தேவி மகாலட்சுமி நமோஸ்துதே. லக்ஷ்மி அஷ்டகத்தில் ரெண்டாவது ஸ்லோகம். முதல் ஸ்லோகம் வந்து நமஸ்தே தூ மகாமாயே ஸ்ரீ பீட்டேஸ்வர பூஜிதே சங்கு சக்கர கதாகஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே அப்படிங்கிறது ஒரு முதல் ஸ்லோகம். ரெண்டாவது ஸ்லோகம், நாம் செய்த தெரிந்தோ தெரியாமல் செய்த அனைத்து பாபங்களும் தீர வேண்டும். கால சூழ்நிலை, கலியுகம், மனிதர்கள் தவறு செய்வார்கள். தவறு செய்தால் தான் முடியும், அவங்களால் தவறு செய்யாமல் இருக்க முடியாது. அறியாமையிலும் இருக்கலாம், ஏதாவது ஒரு வகையில் நடக்கும். அப்போ அப்படி செய்யப்பட்ட அனைத்து தவறுகளையும் மன்னித்து எங்கள் குடும்பத்திற்கு அருள் புரிய வேண்டும் என்று மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்து கொண்டு செய்யக்கூடிய ஒரு மிக மகத்துவமிக்க ஒரு விரதம் தான் இந்த மகாலட்சுமி வரலட்சுமி விரதம் என்று சொல்லக்கூடியது. பெண்களுக்கு எத்தனையோ நவராத்திரி இருக்குது, இன்னும் வேற கருட பஞ்சமி, நாக சதுர்த்தி, என்னெல்லாமோ ஃபங்க்ஷன் எல்லாமே வருது. அது எல்லாருமே கலந்து செய்யக்கூடியது. ஆனால் பெண்கள் தனிப்பட்ட முறையில் விரதம் இருந்து அந்த நோன்பு சரடுகளை வைத்து அதில் ஒரு 9 முடிச்சு போட்டு அந்த நோன்பு சரடுகளை வைத்து அதுக்கு முறைப்படி பூஜைகள் செய்து அதை கங்கணம் கட்டிக்கொள்வார்கள் கையில். அந்த காப்பு தன்னிடம் இருந்தால் மகாலட்சுமி தன்னோடு இருந்து நம்மை பாதுகாப்பதாக ஒரு ஐதீகம். அப்பேற்பட்ட மகாலட்சுமி விரதம் இருந்தால் ஒவ்வொரு வருடமும் இதை நாம் செய்வதற்கான அந்தந்த வருடங்களில் நாம் செய்த அனைத்து பாபங்களும் தீர்த்து நமக்கு வளம் தரக்கூடிய ஒரு மிக மகத்துவமிக்க ஒரு விஷயம்தான் இந்த வரலட்சுமி விரதம் என்று சொல்லக்கூடிய, வரலட்சுமி நோன்பு என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களும். இதை நாம் பரிபூர்ண மனதோடு ஆத்மார்த்தமாக மகாலட்சுமி மனதில், என்ன பெண்களே மகாலட்சுமி சுரூபந்தான், எல்லா பெண்களுமே மகாலட்சுமி சுரூபந்தான். அந்த காலத்தெல்லாம் கல்யாணத்தை என்னப்பா கிரகலட்சுமி வந்துட்டாளா வீட்டுக்கு அப்படின்னு தான் கேட்பாங்க. ஒருத்தர் கல்யாணம் ஆச்சுன்னா சொந்தக்காரங்க பார்த்து விசாரிக்கிறாங்கன்னு, என்னப்பா வீட்டுக்கு கிரகலட்சுமி கல்யாணம் ஆனன்னைக்கே தாலி கட்டி முடிச்ச உடனே கையை பிடிச்சி சொல்லுவாங்க, என்ன வீட்டுக்கு லட்சுமி வந்தாச்சா அப்படின்னு கேட்பான். அப்போ அது எவ்வளோ பெரிய மகத்துவமான விஷயம்னு பார்க்கணும். இந்த காலத்தில் அதெல்லாம் வந்து ஷேக்கன் கொடுக்கறது, ஹலோ சொல்கிறதெல்லாம் எக்கச்சக்கமாக மாறி போச்சு. நம்ம தாத்பரியங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இழந்துக்கிட்டு இருக்கிறோம்.
நம்ம அதை உணரணும். அப்போ ஒரு பெண் என்பவர் ஒரு லட்சுமி சுரூபமாக நம் வீட்டிற்குள் வருகிறாள். எந்த வீட்லேயுமே முதல்ல இந்த வீட்டுக்கு எவ்வளோ பெரிய கோடி சொன்னாலும் சரி, வாசல் வந்து அந்த கிரகலட்சுமின்னு சொல்லக்கூடிய அந்த வீட்டு பெண்கள் தான் வாசல் தெளிக்க வேண்டும். பின்பக்கமும் சரி முன்பக்கமும் சரி அந்த பெண்கள் தான் சமையல் செய்ய வேண்டும். சரி, மற்ற எல்லாத்துக்கும் சமையல் செய்யறதுக்கு அவங்களுக்கு முடியல, நேரம் இல்லைன்னா கூட கொஞ்சமாவது ஒரு சாதத்தை அவங்க செஞ்சு அதை கொண்டு போய் இந்த பகவானுக்கு கோயில் ரூமில் வந்து நம்ம வீட்டில் உள்ள பூஜை ரூமில் வச்சு அதை நைவேத்தியம் பண்ணி காக்காக்கி பண்ணி இதையாவது குறைஞ்சது அந்த வீட்டின் பெண்கள் தான் செய்ய வேண்டும். இவ்வாறு செஞ்சாலே லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணமாக நமது வீட்டில் நிலைக்கும். நித்திய வாசம் செய்வாள் மகாலட்சுமி. சரி, இதெல்லாம் ஒரு படி, இதெல்லாம் வருஷ வருஷம் நடக்கக்கூடிய விஷயம், ஒரு நியாயமான விஷயம், தெரிஞ்ச விஷயம்தான் என்ன சொல்லலாம். இந்த லக்ஷ்மி பூஜை நாம் செய்கிறோம் அல்லவா, அஷ்டோத்திரமோ சகசிரநாமமோ அர்ச்சனைகளை செய்து அந்த பூக்கள் இருக்கின்றன, இந்த பூவை வந்து சேகரிக்கணும். இப்போ நீங்கள் கோயிலுக்கு போனாலும் சரி, ஒரு அம்மன் கோயிலுக்கு போகிறீங்க, அபிராமி அம்மன் கோயில் ஆகட்டும், வேறு புவனேஸ்வரி அம்மன் கோயில் ஆகட்டும், மகாலட்சுமி தாயார் சன்னதி ஆகட்டும், எந்த மாதிரி இடங்களுக்கு கோயிலுக்கு போனாலும் அங்கே சேர்த்து இருக்கக்கூடிய பூவை பூரா நம்ம வந்து கலெக்ட் பண்ணிட்டு வரணும். கலெக்ட் பண்ணிட்டு வந்து அதில் லேசாக பன்னீரை தெளித்து, நல்ல சுத்தமான பன்னீராக இருக்கணும், தெரிஞ்சு வாங்க, கேட்டு வாங்கிக்கணும். அந்த பன்னீரை தெளித்து அந்த பூவை வந்து நல்ல வெயில உலர்த்தணும். வெயில் நல்ல மொறு மொறு மொறுன்னு கையால் நசுக்கினாலே ஏதோ தூளாற மாதிரி முறுத்திட்டு அது நல்லா காஞ்ச பிறகு அதை மிக்சியில் போட்டு, சுத்தமான மிக்சியில் போட்டு நல்ல பவுடர் ஆக்கி வச்சுக்கிட்டு அந்த பவுடரை வெள்ளிக்கிழமை தோறும் சாயந்தரம் நேரத்தில் வீட்டில் தூபம் காட்டுங்கள். அனைவர் வீட்டிலும் நிச்சயமாக லக்ஷ்மி வாசம் கண்டிப்பாக செய்வார்கள். லக்ஷ்மி வாசம் வீட்டில் செய்ய வேண்டும் என்றால் வீட்டில் தேவையில்லாமல் அழுகை சத்தங்கள் இருக்கக்கூடாது. அழுகை சத்தங்கள் இருக்கக்கூடாதுன்னா முதல்ல டிவி சீரியலை பார்க்குறதே நிப்பாட்டணும். பெண்கள் வந்து அலங்கோலமாக பெண்கள் இருக்கக்கூடாது, தலை முடிந்து இருக்க வேண்டும். அதுபோக பெண்கள் நெற்றி வகிடில் கண்டிப்பாக சிந்தூரம் என்று சொல்லக்கூடிய குங்குமத்தை அணிந்து கொள்ள வேண்டும். அதுதான் உங்களுடைய மாங்கல்யத்தின் பலம். உங்கள் மாங்கல்யத்தின் பலம் எங்கு? நெற்றி வகிடில் தான் இருக்குது. எப்படி அப்படின்னு சொன்னால், தெய்வத்தோட சக்தி ஒரு கோவிலில் வந்து அதன் கோபுரத்துக்கு மேலே இருக்கிற கலசத்தில் இருக்கிறதோ, ஒரு தெய்வத்தோட சக்தி மூலம் அந்த கலசத்தில் இருக்கு. அந்த கலசம் தான் ஆக்கர்ஷ சக்தி மூலம் அந்த தெய்வத்துக்கு சக்தி கொடுக்குது பிரபஞ்சத்தில் இருந்து. அதே மாதிரி ஒரு கணவனின் ஆரோக்கியம் மற்றும் ஆயுளுக்கு உண்டான அனைத்து சக்தியிலையும் ஈர்க்கக்கூடிய ஒரு தன்மை என்று சொல்வதால் பெண்களின் நெற்றி வகிடில் இடக்கூடிய ஒரு குங்குமம், அது அனைவருமே கட்டாயம் அணிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து வாருங்கள். அனைவர் இல்லத்திலும் லட்சுமி கடாட்சம் பொங்கி அனைவரும் நோய் நொடியின்றி சீரும் சிறப்போடும் ஆரோக்கியத்தோடும் மகாலட்சுமியின் பரிபூர்ண அனுகிரகத்தோடும் அனைவரும் அனைத்து நலனும் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்க வேண்டும். வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.